கும்பராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஒன்றே மாறாததுன்னு அனுபவபூர்வமாக உணரக்கூடிய மாதம். ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் மாற்றத்துக்கு முயற்சி எடுத்தீங்க, பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாலு பதினஞ்சு தேதிக்கு ஜனவரி பதினாலு பதினஞ்சு தாண்டி எடுத்துன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் வந்து செவ்வாய் சுக்கிரன் சூரியன் எல்லாம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா குரு பார்வை விட்டு விலகிறதுனால பேசா மடந்தியாக இருந்தே சண்டை போடுறீங்கன்னா இப்போ நீங்கள் பேசினா இந்த ரிஷபராசிக்கார மாதிரியோ இல்லை வந்து கடகராசிக்கார மாதிரியோ நீங்கள் பேசினீங்கன்னா மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பண வருமானத்தில் தடை ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் வராது. ஆனால் என்னென்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் அவர் மாத்திருக்காரகனும் கூட, அவர் ரிஷபராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் வலுப்பெற்று இருக்கு. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம் குடும்பஸ்தானத்தில். ஸோ குடும்பத்தில் சுக அமைப்புகள் எல்லாருடைய குடும்பத்திலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசியில் குரு வக்கரமாக இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் குருவின் ஏழாம் பார்வையில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் புதன் செவ்வாய், இந்த நான்கு கிரக சேர்க்கை. இதில் செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்காரு. சுக்கிரன் உச்சத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில குரு ப சனி பகவான் இருக்காரு. குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப கட்ட கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாதம் முடிந்து மகர மாதம், அதாவது தை மாதம் பிறப்பு ஜனவரி பதினாலாம் தேதி மதியம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு. ஆனால் அடுத்த நாள் தான் நம்ம தை பொங்கல் கொண்டாடுவோம்.
ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு உச்சஸ்தானத்தை உச்சஸ்தானத்தை அடைகிறார். ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் பதினே பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரைக்கும். பதினேழாம் தேதி அன்னைக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த நான்கு கிரக சேர்க்கை மகர ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஜனவரி பன்னெண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து அதாவது மார்கழி மாத பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் வந்து ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு வருது. போகி பண்டிகை வந்து ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, பதினைந்து தைப்பொங்கல், பதினாறு மாட்டுப்பொங்கல், பதினேழு வந்து காணும் பொங்கல், தை அமாவாசை பதினெட்டாம் தேதி, பீஷ்மாஷ்டமி ஜனவரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி இருபத்தஞ்சு ரத சப்தமி, இருபத்தாறு பீஷ்மாஷ்டமி, இருபத்தி ஏழு தை கிருத்திகை. இந்த மாதத்தில் இதுதான் விசேஷமான நாட்கள். இந்த நாட்கள்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கான விஷயங்கள் மட்டும் இல்லைங்க. இந்த நாட்களில் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதத்துக்கான பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஒன்றே மாறாததுன்னு அனுபவபூர்வமாக உணரக்கூடிய மாதம். ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் மாற்றத்துக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா பணபலம் குறைவதற்குண்டான நேரம், குடும்பத்தில் வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், பிடிவாத குணத்துடன் செயல்பட்டு உங்களுடைய மூத்த சகோதரர்களை எதிர்க்கும் சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை தான், அப்பாவுக்கும் உங்களுக்கும் சண்டை தான், கணவன் மனைவி உறவுலையும் பெருசாக ஒத்துமை இல்லை. ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது எல்லாம் எப்போ சரியாகும் சார்? மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தாங்க சரியாகும். அது வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் நீங்கள் எதை பேசினாலும் உங்கள் மனைவி, உங்கள் அப்பா, உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு எதிராக பேசுகிறதே தொழிலாக வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன பேசி என்ன ஜெயிக்க முடியும்? எதுவும் பேச முடியாது. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, இவங்க விஷயத்தில் நீங்கள் யாருக்கிட்டையும் அட்வைஸே கேட்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவங்க ஆப்போசிட்டாக தான் செயல்படுவாங்க. உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் செயல்படுவார். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்கள நம்பாதீங்க. ஏன்னா உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. இது மாதம் முழுவதும் முதல் மாதம் முதல் பதினைந்து நாட்கள் அவர்களால் உங்களுக்கு கௌரவ குறைபாடு. ஆனால் அது பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் குரு பார்வையில் இருக்கார், பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாலு பதினஞ்சு தேதிக்கு ஜனவரி பதினாலு பதினஞ்சு தாண்டி எடுத்துன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் வந்து செவ்வாய் சுக்கிரன் சூரியன் எல்லாம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா குரு பார்வையை விட்டு விலகிறதுனால உங்களுக்கு மனக்கவலைகளை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் ஜாஸ்தியாகும். கடனை அடைக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வழக்கு சார்ந்த விஷயங்களில் சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சார், எல்லா ஜோசியரும் கும்பராசிக்கு கோடி கோடிகளில் கொட்டுன்னு சொல்கிறான், நீ என்னடான்னு. இது எல்லாமே ஜனவரி இல்லை, மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான். நீங்கள் இப்போவே எதிர்பார்த்தீங்கன்னா கஷ்டம். இது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வரப்போகிற பணத்தை வச்சு கடன் வாங்குறாங்க. அதுதான் தப்பே. வாழ்க்கையில் பல கஷ்டத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் எனக்கு சம்பளம் உயர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடன் வாங்குறது. நம்ம இந்த மாதம் வர சம்பளத்தை வச்சு தான் அடுத்த மாதத்துக்கு செலவு பண்ணணுமே தவிர அடுத்த மாதம் என்ன வரும்னு தெரியாது. ஆனால் நான் இந்த மாதம் செலவு பண்ணுறேன், கடனை வாங்குறேன், அது தப்பு. இந்த தப்பு தான் பாதி பேர் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ கும்பராசிக்காரங்க தப்பு தப்பாக டெசிஷன் எடுப்பாங்க. குடும்பத்தில் வேண்டாத பேச்சை பேசி சங்கடத்தை பண்ணுவீங்க. யாருக்கிட்ட பேசினாலும் சண்டை. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சண்டை, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சண்டை, உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சண்டை. யாருக்கிட்ட நீங்கள் சண்டை போடல சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் கொடுமை என்னென்னா நீங்கள் பேசவே மாட்டீங்க. பேசா மடந்தியாக இருந்தே சண்டை போடுறீங்கன்னா அப்போ நீங்கள் பேசினா இந்த ரிஷபராசிக்கார மாதிரியோ இல்லை வந்து கடகராசிக்கார மாதிரியோ நீங்கள் பேசினீங்கன்னா அவ்வளோதான், கேட்கவே வேணாம். சிவ சிம்மராசிக்காரனா அதிகாரம் பண்ணியும் தாளிச்சிருவீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பேசாமல் இருந்தே சண்டை போடக்கூடிய நபர் நீங்கள். எனக்கு தெரிந்த ஒரு ஒருத்தர் வீட்டில் சொல்லுவாங்க, என் பொண்ணு வந்து கோவப்பட்டான்னா சண்டை போட்டான்னா யாரோடையும் பேசாமல் வாசலில் போய் உக்காந்துப்பா அப்படின்ட்டு. என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லை? உங்கள் வீட்டுக்காரனை வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ச நபர்களோட சண்டை போட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் சண்டை போடணும். உங்கள் வீட்டில் சண்டை போட்டு பக்கத்து வீட்டில் போய் உட்காருவீங்களா? அது ஒரு முட்டாள்தனமாக தெரியல. இதை வந்து பெருமையாக வேற சொல்லிக்கிறாங்க, எங்கள் பொண்ணு அப்படி தான் அப்படின்ட்டு. அதுவும் பெண்களை அப்படி வளர்க்கவே கூடாது. அதனால் குறிப்பாக இந்த கும்பராசிக்காரங்க மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லுங்கள். மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதோ இல்லையோ, உங்களை உங்கள் கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு நிம்மதியை தரமாட்டாங்க, அவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் கொடுத்துருவீங்க. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை மட்டுமல்லாமல் அடுத்தவர்களின் கேரக்டர் சம்பந்தமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிரிகள் சற்று பலம் பெறுகிறார்கள். அதனால் அவங்க விஷயத்தில் எச்சரிக்கையா இருங்க. அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பண வருமானத்தில் தடை ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் வராது. ஆனால் என்னென்னா இந்த பணம் வந்துடும், இந்த பணம் வந்துடும், இந்த பணம் வந்துடும்னு ஃபிலிம் காய்ச்சே காமிச்சே உங்களுடைய கடன்காரங்களை சமாளிப்பீங்க.
வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுப்பு ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எப்படி இதுதான் காமிப்பீங்க. சார் எனக்கு அடுத்த வாரம் இந்த பணம் வருது, அதுக்கு அடுத்த வாரம் இந்த பணம் வருது, இந்த பணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துட்றேன். பேச்சில் உங்களை மிஞ்ச ஆடம் ஆள் கிடையாது. நீங்கள் பேச மாட்டீங்க. இதில் பியூட்டியாக தான் பேசாதவனே இப்படி பேசும்போது மீனராசிக்காரன்லாம் பேசியே கொள்வான். அவனுக்கு நீங்கள் பேசுறதுக்கு சொல்லி தரணுமா? அவன் இன்னும் பேசுவான். நீங்கள் வந்து பத்து வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசியே இந்த அளவுக்கு சமாளிக்கிறீங்கன்னா அவங்க பத்து வார்த்தைக்கு பதினோரு வார்த்தை பேசுவாங்க. அவங்களுக்கு எப்படி சமாளிக்கிறது சொல்லி தரணுமா என்ன? அவங்க உங்களை விட சமாளிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு வந்து எதிராக செயல்படுவார்கள். ஏன் அப்படின்னா ராசிநாதன் எதிரி. அதனால் உங்களுக்கு அவங்களுக்கு ஒத்தே வராது. நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன பண்ணாலும் சரி, அவங்க உங்ககிட்ட மறைச்சிட்டு இருப்பாங்க, இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட மறைச்சிட்டு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் மறைக்கிறத குறைச்சிக்கோங்க, சண்டை போடுறதை குறைச்சிக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வியாபார விஷயமாகவும் சரி, உத்தியோக விஷயமாகவும் சரி, சுயதொழில் செய்பவர்களுக்கும் சரி, உங்களுடைய வேலை நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், வியாபார நிமித்தமாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஒரு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்குது. பணப்பற்றாக்குறை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கடனை ஜாஸ்தி பண்ணுமே தவிர குறைக்காது. இந்த மாதத்துக்கான பரிகாரம் அப்படின்னா ஹயக்ரீவ வழிபாடு. ஹயக்ரீவரை தினமும் வழிபட்டு வாருங்கள். ஹயக்ரீவருடைய மூல மந்திரம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம்னு ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை தினமும் காலையில் மூணு வேளை சொல்லும், மூணு தடவை, த்ரீ டைம்ஸ். அதை சொல்லிட்டு உங்கள் வேலையை பார்க்க போகிறங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போய் பெருமாளை ஹயக்ரீவரை பார்த்து, அங்கே ஹயக்ரீவரை பார்க்கறது உள்ள அவருக்கு மார்பில் உட்காந்துட்டு இருக்கிற தாயாரை பாருங்கள். தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அம்மா உங்கள் ஆத்துக்காரர்கிட்ட சொல்லி எனக்கு நல்லது பண்ணுமா, எனக்கு நல்ல ஆசானை கொடு அப்படின்னு. நல்லது நடக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும்.